Hi friends, welcome to Sangeeth Book channel. First எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் படித்து ஒரு ஆச்சரியமாக ஒரு வியந்து பார்த்த ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இன்னைக்கு நம்மள பல பேருக்கு வந்து ஒரு டிஃபன் வந்து பிடிக்கவே பிடிக்காது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்புமா. உப்புமானாலே நம்ம தலை தெரிச்சு ஓடிடுவோம். எனக்கு சுத்தமாக உப்புமாவே பிடிக்காது. ஆனால் உப்புமா பற்றி நான் ஒரு விஷயத்தை நான் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் படிக்கும்போது எனக்கு அது பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்கள் கூட எடுத்துட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள பல பேர் வந்து அந்த உப்புமாவை பார்த்தோன்னே என்ன பண்ணுவோம்னா உப்புமாவா அப்படின்னு அழற குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. ஆனால் அந்த உப்புமா வந்து ரொம்ப நிறைய அதிகமான சத்துள்ள ஒரு டிஃபன் வகையாக பார்க்கப்படுதுன்னு போட்டிருந்தாங்க. அது என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உப்புமாவே நம்ம நிறைய வெரைட்டிஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த உப்புமாவில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு கலோரிகள் இருக்குது. மூணு புள்ளி மூணு கிராம் மூணு கிராம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பது புள்ளி ரெண்டு கிராம் கார்போஹைட்ரேட் இருக்குது. ஏழு புள்ளி இருபத்தஞ்சு கிராம் புரோட்டீன் கிடைக்குதான். ஒன்று புள்ளி ஆறு கிராம் சர்க்கரை இருக்கு. இது எவ்வளோனா நூறு கிராம் உப்புமாவில் இந்த இவ்வளோ சத்துக்கள் வந்து இருக்குது. அப்போ நம்ம அந்த உப்புமாவை சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற எலும்புகளுக்கும் சரி, அதே மாதிரி நரம்பு மண்டலங்கள் நரம்பு மண்டலத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பலத்தை கொடுக்கறதும் சக்தியை கொடுக்கறதும் ரொம்ப நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம் உப்புமா. அதுலயும் இந்த ரவை உப்புமா அதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான இந்த சத்துக்கள் இருக்குதான். இந்த ரவை உப்புமாவை நம்ம டெய்லி சாப்பிடும்போது, டெய்லி இல்லை வீக்லி ஒன்ஸ் நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட இதயம் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கும். இதயம் வந்து செயலிழக்காம ரொம்ப ஆக்டிவா இருக்கும்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹார்ட் அட்டாக் வராம தடுக்கிறதுக்கு ரவை உப்புமா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இதை கேட்கும் போது எனக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. இவ்வளோ சத்துள்ள ஒரு டிஃபனை நம்ம சாப்பிடாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு எமர்ஜென்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம உப்புமா தான் செய்வோம். அந்த உப்புமா வந்து நம்ம வெறுப்போட செய்யாம மனசுல கொஞ்சம் சந்தோஷத்தோட ஒரு அன்போட கலந்து செஞ்சு நம்ம சாப்பிடும்போது இவ்வளோ சத்துக்கள் நமக்கு கிடைக்குது. ஸோ நம்ம ஈஸியாக செய்யற ஒரு டிஃபன் வகையில் இவ்வளோ சத்துக்கள் இருக்கும், அதையே நம்ம வெறுத்து ஒதுக்கோனே. ஸோ இன்னையிலேருந்து நானும் வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் நான் என்ன பண்ண போறேன்னா உப்புமாவை டிஃபனாக எடுத்துக்க போறேன். ஸோ இதை பார்க்குற நீங்களும் இந்த சத்துக்கள் அடங்கி இருக்கிற இந்த உப்புமா, மெயினாக ரவை உப்புமாவை நம்ம என்ன பண்ண போறோம், நீங்களும் எடுத்துக்கோங்க, உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஹார்ட் அட்டாக்கு, இதயம் செயலிழப்பு, எலும்பு பிரச்சனைகள், நரம்பு பற்ற நரம்பு மண்டல பிரச்சனைகள்லாம் இல்லாம சந்தோஷமா வாழ்வோம். ஸோ இனிமே நம்ம என்ன எடுத்துக்க போறோம்னா உப்புமா சாப்பிட போறோம். ஓகேவா? Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. We will meet you next video friends. Thank you.